أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: من تشبه بقوم فهو منهم. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷனஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், மேலும் நம் அனைவரின் மீதும் மண்டருளட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷனஹு வ தஆலா இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், அந்த வாழ்வியலில் ஒவ்வொரு அங்கங்களிலும் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்வியலை வைத்து இவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா நமக்கு வரையறுத்து வைத்திருக்கிறார். ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், தலை முதல் கால் வரை ஒரு மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான உலகத்தை சார்ந்தும் சரி, நாளை மறுமையை சார்ந்தும் சரி, எல்லா விடயத்திற்கும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு பதிலளித்து சென்றிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த உலகத்தில் வாழ்கிற போது எந்த வழிமுறைகள் நல்ல வழிமுறை என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ வழிமுறைகள், வழிபாடுகள் இருக்கலாம். ஒவ்வொரு கோத்திரத்தார்களுக்கும் கூட்டத்தார்களுக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் இருந்தாலும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொண்டு வந்த, அன்னவர்கள் கொடுத்த இந்த தீனுல் இஸ்லாமினுடைய வழிபாடுதான், இந்த தீனுல் இஸ்லாமினுடைய வழிமுறைதான் உலகத்தில் மிகச் சிறந்தது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. காரணம், ஒரு மனிதனால் இஸ்லாம் இந்த இடத்தில் தவறென்று கூறுகிறது, இந்த இடத்தில் தவறான முறை மனிதனுக்கு போதிக்கிறது என்று சொல்ல முடியாது. கூறிய எல்லா விடயங்களும் எல்லா செய்திகளும் நமக்கு நன்மைகள் தரக்கூடியவை. எனவேதான் இந்த உலகத்தில் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியான வழிமுறை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வழிமுறை. எனவே நாம் நம்முடைய வாழ்வியலில், நாம் நம்முடைய செயல்பாடுகளில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுத்த இந்த தீனுல் இஸ்லாமின் படியான வாழ்வியலை வாழ வேண்டும். எல்லா நேரங்களிலும் வாழ வேண்டும். எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அதனை வலியுறுத்தித்தான் அல் குர்ஆனை நமக்கு பதிவு செய்கிறான். அல்லாஹு தஆலா கூறுவான், ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா கூறுவான், நபியே, உம்மை நாம் ஒரு தெளிவான மார்க்கத்தின் மீது வைத்தோம். எனவே ஃபத்தபிஉஹா, அதனை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ அஹ்வா அல்லதீன லா யஅலமூன், ஒன்றும் தெரியாத அறிவில்லாதவர்களுடைய அந்த வழிமுறைகளை எல்லாம் அவர்களுடைய மனசாட்சிக்கு ஏற்றார் போல உண்டான வழிமுறைகளை நீங்கள் ஒருபோதும் பின்பற்ற வேண்டாம் என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா கூறி இந்த உம்மத்திற்கான வழிமுறையும் அல்லாஹு தஆலா கூறியிருக்கிறார். தீனுல் இஸ்லாமினுடைய கொள்கைகள், தீனுல் இஸ்லாம் நமக்கு கூறியிருக்கிற செய்தி என்ன? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவன் மட்டுமே இறைவன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய இறை தூதர். அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையின்படி வாழக்கூடியவன் தான் பரிபூர்ணமான முஸ்லீமாக இருக்க முடியும் என்பதை அல்லாஹு தஆலா கூறுவார்.
எனவே அருமைக்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்வில் காட்டித் தந்த அந்த வழிமுறைகளை சஹாபாக்களும் அந்த அளவிற்கு பின்பற்றினார்கள். எந்த நேரங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்தை அவர்கள் விட்டது கிடையாது. தீனுல் இஸ்லாம் சொன்ன மார்க்கத்தின் வழியான வாழ்வை அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிற மதத்தினுடைய கலாச்சாரத்தை பற்றியும் பிறருடைய அந்த வழிமுறைகளை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கூறுகிற போது, எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிற மதத்தினுடைய பிறர் கூட்டத்தினுடைய அந்த வழிபாடுகளையும் சரி அந்த செயல்முறைகளையும் சரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதனை எதிர்த்தார்கள் என்றால் எந்த அளவிற்கு என்றால், முஹர்ரமினுடைய பிறை 10 ஆஷூரா, அந்த ஆஷூரா ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த தியாகம், இன்னும் மேலும் மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களுடைய தியாகங்களை வலியுறுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலத்தில் ஆஷூரா தினத்தன்று ஒரு நாள் நோன்பு நோற்பது யகூதிகளுடைய அந்த வழிமுறையாக இருக்கிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பின்னால் யகூதிகளும் நோன்பு நோற்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்தார்கள். கேட்டார்கள் யகூதிகளிடத்தில், ஏன் நீங்கள் இந்த நேரத்தில் இந்த நாளில் நீங்கள் நோன்பு நோக்கிறீர்கள்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா வெற்றி கொடுத்த நாள், அந்த வெற்றி கொடுத்த நாளை கொண்டாடும் விதமாக நாங்கள் நோன்பு நோக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எங்களுக்குத்தான் மிகவும் உரித்தானவர்கள். சொன்னார்கள் சஹாபாக்களிடத்தில், அவர்கள் ஒரு நோன்பை வைக்கிறார்கள், அந்த யகூதிகளுடைய அந்த வழிமுறைக்கு மாற்றமாக நீங்கள் செய்யுங்கள், 2 நாட்கள் நோன்பு பிடியுங்கள் என்றார். வாழ்வில் செய்யக்கூடிய வெறுமனே செயல்கள் மாத்திரமல்ல, இபாதத்திலும் கூட நமக்கும் பிற மதத்தினுடைய அந்த கலாச்சாரத்திற்கும் ஒரே போல இருந்ததென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா, யூத நஸாராக்களுக்கு நீங்கள் மாற்றமாக செய்யுங்கள். இன்னும் சில ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் உங்களுடைய காலணிகளை அணிந்தவாறு தொழுகைகளை தொழுங்கள். காரணம் என்ன தெரியுமா? யகூதிகளும் நசராக்களும் அவர்களுடைய காலணிகளை கழட்டி வைத்து விட்டுத்தான் அவர்கள் அவர்களுடைய வேண்டுகோளையும் அவர்களுடைய வழிபாடுகளையும் வைப்பார்கள்.
எனவே நீங்கள் தொழுவதாக இருந்தால் நீங்கள் யகூதிகளுக்கும் நசராக்களுக்கும் மாற்றம் செய்யும் விதமாக காலணிகளை அணிந்து தொழுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே எந்தெந்த இடங்களில் தருணங்களில் எல்லாம் நாம் யூத நசராக்களுக்கு ஒப்புமையாக நாம் ஆகுகிறோமோ அந்தந்த இடங்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளாக இபாதத்துகளாக இருந்தாலும் அதில் நாம் அவர்களுக்கு மாற்றமாகத்தான் செய்ய வேண்டும். இன்று நாம் பார்க்கிறோம், இன்று யூத நசாராக்களுடைய அந்த வழிமுறைகள் எதுவாக இருக்கின்றனவோ அவைகள் எல்லாவற்றையும் தான் இந்த உலகம் போற்றும் விதமாக ஆக்கி கொண்டிருக்கிறது. அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனை தழுவி ஒரு ஹதீஸையும் கூறியதை நாம் பார்க்கிறோம். பிற்காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் யூத நசராக்களுடைய அவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒரு உடும்பு ஒரு பொந்திற்குள்ளே சென்றதென்றால் மீண்டும் அதற்குள்ளே செல்வது போல நீங்கள் யூத நசராக்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களையும் நீங்கள் செய்வீர்கள். அப்படி செய்கிற போது அந்த நேரத்தில் நீங்கள் யூத நசராக்களுக்கு மாற்றமாக நடந்து கொள்ளுங்கள். அந்த நடந்து கொள்வதுதான் உங்களுக்கு ஏற்றமானது என்பதை அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே இஸ்லாமியர்கள் அந்த மேற்கத்திய கலாச்சாரம், யூத நசராக்களுடைய அந்த கலாச்சாரத்தை பற்றி நாம் பார்க்கிற போது அதனுடைய இன்று நாம் பார்க்கிற ஏராளமான கொண்டாட்டங்களும் சரி, ஏராளமான இளைஞர்கள் கெட்டுப் போவதற்குண்டான செயல்களிலும் சரி, அதனுடைய பின்னணிகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் யூத நசாராக்களாக இருக்கிறார்கள். ஏன்? அவர்களுடைய வழிமுறைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். இன்று ஏராளமான கொண்டாட்டங்கள் இருக்கிறதா இல்லையா? ஒவ்வொன்றிற்கும் கொண்டாட்டங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு குறித்த நாட்களை வைத்திருக்கிறார்கள். தாயா இன்று ஒரு நாள் அவர்களுக்கு தேதி மதர்ஸ் டே, தந்தைக்கு ஒரு நாள், பிள்ளைகளுக்கு ஒரு நாள். அதே போல ஒட்டுமொத்த வருடத்தையும் நாம் கொண்டாடுவதற்கு இது போன்ற new year ஆங்கில புத்தாண்டுகளை கொண்டாடுகிறார்கள். ஏராளமான புத்தாண்டுகள் வருகிறது. ஏன் இவைகளை எல்லாம் அவர்கள் கொண்டாட வைக்கிறார்கள்? அருமைக்குரியவர்களே, இதனுடைய பின்னணிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுகள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வெறுமனே பிற மதத்தை சார்ந்தவர்களோ அவர்கள் மாத்திரம் கொண்டாடுவதல்ல, இஸ்லாமியர்களும் சரி அதனை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அதனுடைய பின்னணிகள் நமக்கு தெரிவதில்லை. பார்க்கிறோம், ஏன் இந்த கலாச்சாரம் நம்மிடத்தில் வந்தது?
முதலில் அதை தோன்றியதனுடைய வரலாறுகளை பார்க்கிற போது 4000 ஆண்டுகளுக்கு முன்னால், ஏன் யூத கிறிஸ்தவர்கள் வருவதற்கு முன்னால் பெகனிசம் என்று சொல்லக்கூடிய பல கடவுள்களை ஆதரிக்கக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, இயற்கையை சார்ந்து அவர்களுடைய கடவுள்களை நிர்ணயிப்பவர்கள். காற்றுக்கென்று ஒரு கடவுள், நெருப்புக்கென்று ஒரு கடவுள், நீருக்கென்று ஒரு கடவுள், இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு கடவுளை வைத்திருக்கிற அவர்களினுடைய கூட்டத்தார்களின் பெயர் பெகன்ஸ் என்று சொல்லுவார்கள். அவர்கள் ரோமர்கள், அதுபோல ஐரோப்பியர்களை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இன்று நாம் கொண்டாடுகிற ஜனவரி 1 இல்லாமல் மார்ச்சினுடைய 1ஆம் தேதியிலே அவர்கள் கொண்டாடினார்கள். அதுதான் அவர்களுடைய புத்தாண்டுகளாக இருந்தது. பின்னாட்களில் அவர்களுடைய அரசர்கள் மாற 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 அவர்கள் அந்த நாட்களை அவர்கள் மாற்றினார்கள். எப்படி நாம் இன்று ஜார்ஜியனுடைய அந்த காலண்டர் வைத்திருக்கிறோமோ அதுபோல இன்று நாம் உலகத்தில் ஒட்டுமொத்த நபர்களிடத்திலும் இருக்கிற அந்த காலண்டரினுடைய அடிப்படையும் கூட யூத நசராக்களுடைய வழிமுறைதான். இது நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலோ நம்மிடத்திலோ இன்று தேதி என்று நாம் கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? இன்று ஜனவரி 2 என்பதாக கூறுவோம். ஆனால் நம்முடைய தேதி என்ன? ரஜபினுடைய மாதம் பிறை 10 என்பதை நாம் கூற வேண்டும். அப்படி நாம் கூறுகிறோமா? இல்லை. காரணம் என்னவென்றால், யூத நசராக்களுடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதற்காக ஒவ்வொரு செயல்களை மாற்றுவதில் முதலாவதாக அவர்கள் ஆங்கில புத்தாண்டுகளை மாற்றினார்கள். மார்ச்சில் 1 இருப்பதை அவர்கள் ஜனவரி 1 மாற்றினார்கள். இன்னும் ஆராய்ச்சி செய்து நாம் கூர்ந்து கவனித்தோமையானால், ஜனவரி என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்தின் பெயரிலேயே அவர்களுடைய கடவுளினுடைய பெயரைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஜனவரி என்றால் என்ன என்று பார்க்கும்போது ஜானஸ் என்ற ஒரு கடவுளுடைய பெயர். அந்த கடவுளுடைய சக்தி என்னவென்றால், அவர்களை பொறுத்தவரை, நம்மிடத்தில் இல்லை, அவர்களை பொறுத்தவரை வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய கடவுளுடைய பெயர் ஜானஸ். அந்த கடவுளுடைய பெயரை தழுவி அவர்கள் ஆங்கில புத்தாண்டினுடைய மாதத்தை வைக்கிறார்கள். அதனை தழுவியே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பிறந்த தேதியும் சேர்த்து அவர்கள் கொண்டாடிய தினம்தான் இந்த new year செலிப்ரேஷனுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய கொண்டாட்டங்கள்.
எனவே அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த கடவுளுக்கு அவர்கள் ஆராதனை செய்வார்கள். நாம் சொன்னோமா இல்லையா, ஜானஸ் என்ற அந்த கடவுளுக்கு அவர்கள் அவர்களுடைய வழிபாடுகளை எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய நாள் அந்த தினம். இது நாம் நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்க்கிறோம். அந்த கொண்டாட்டங்களில் நாமும் கலந்து கொள்கிறோம், நம்முடைய பிள்ளைகளும் கலந்து கொள்கிறார்கள். ஏன் கலந்து கொள்கிறார்கள்? அந்த யூத நசராக்களுடைய பிடி எந்த அளவிற்கு இருக்கிறது என்று பார்த்தால், இளைஞர்களை இப்படியெல்லாம் அவர்களை தவறான முறையில் இருக்கிறது. இந்த கொண்டாட்டங்களில் எதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு எதிர்க்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் அதிலே வைத்திருக்கிறார்கள். இரவு முழுவதும் ஒரு திடலில் ஒன்று கூடுதல். அந்த ஒன்று கூடுகிற போது ஒட்டுமொத்த ஆண் பெண்கள் எல்லாம் ஒரே குழுவில் அப்படியே சூழ்ந்திருப்பது, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோடு நடப்பது, பிற அந்நிய ஆண்களும் சேருவது, இப்படி இன்னும் சொல்ல போனால் நம்முடைய நாவில் கூற முடியாத அளவிற்குண்டான மிக மோசமான செயல்களும் அந்த இடத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே அந்த ஆங்கில புத்தாண்டுகளை நம்முடைய பிள்ளைகள் ஆதரிக்கிறார்கள் என்றால் அதனுடைய பின்னணிகளை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து கூற வேண்டும். அதனுடைய பின்னணிகளில் யூத நசராக்களுடைய செயல்கள் இருக்கிறது. அவர்களுடைய வழிபாடுகளை அவர்கள் ஆதரிப்பதற்காகத்தான் இதனை அவர்கள் கொண்டு வந்தார்கள். சரி, இந்த கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வதால் அப்படி நாம் என்ன தவறில் உண்டாகுகிறோம் என்று பார்த்தோமேயானால், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. மன் தஷப்பஹ பிகௌமி, யார் ஒரு கூட்டத்தார்களுக்கு ஒப்பாக அவர்கள் ஆகிறாரோ, ஃபஹுவ மின்ஹும், அவர் அந்த கூட்டத்தார்களை சார்ந்தவர்தான். முஸ்லீமாக இருக்கிறார், இறைவன் ஒருவன் தான் என்பதை ஏற்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் மட்டுமே தான் தூதர் என்பதை ஏற்கிறோம். இந்த சூழ்நிலையில் இந்த கொள்கையை வைத்திருக்கிற நாம் இது போன்ற ஆங்கில புத்தாண்டுகளோ அல்லது பிற கொண்டாட்டங்களோ பிற நாட்களை நாம் ஆதரித்து நாம் அதனை நம்முடைய வாழ்வில் கொண்டு வருகிற போது நம் சிந்தனைக்கு வர வேண்டும். அப்படி நாம் இந்த கொண்டாட்டங்களில் நாம் ஈடுபட்டால், இது போன்ற தேதிகளை நாம் கொண்டாடுவதாக இருந்தால், நாம் இஸ்லாம் நமக்கு கூறிய வழிமுறைகளை நாம் பின்பற்றவில்லை. யூத நசராக்களினுடைய வழிமுறைகளை பின்பற்றி அவர்களுடைய கொள்கைக்கு ஏற்றார் போல நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்கிறோம். அப்படி என்றால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வதை பொறுத்து நாம் பார்த்தோமேயானால், நாம் யூத நசராக்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதாக இருக்கிறோம். எனவே அவர்களை சார்ந்துதான் நம்முடைய வாழ்வில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா அவனது அருள்மறையில் கூறுவார், உத்ஹுலூ காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் வருவதாக இருந்தால் முழுமையாக வந்து விடுங்கள். அப்படி என்றால் இஸ்லாம் ஒரு முஸ்லிமானவனாக இருந்தால் இஸ்லாம் என்ன கூறியதோ அதனை மட்டும்தான் செய்ய வேண்டும். இஸ்லாம் இதை கூறவில்லை, இது தவறு என்று கூறினால் அதனை ஒருபோதும் செய்யாதவனாக இருப்பவன் தான் பரிபூர்ணமான முஸ்லீமாக இருக்க முடியும். அவர் வேண்டுமானால் தன்னுடைய நாவினால் நான் முஸ்லீம் என்று கூறலாம். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷனஹு தஆலா இடத்தில் அவர் இன்னும் பரிபூர்ணமான முஸ்லீமாக ஆகவில்லை என்பதுதான் அர்த்தம். அருமைக்குரியவர்களே, சஹாபாக்களுடைய வழிமுறைகள், சஹாபாக்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கிற போது எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளை பின்பற்றினார்கள் என்றால், ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிக பெரும் ஒரு திடலில் அவர்கள் பிரயாணம் செய்கிறார்கள். குதிரையில் பிரயாணம் செய்கிற போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அவர்களுடைய தலையை குனிந்தவாறு செல்கிறார்கள். அங்கு எந்த மரங்களும் இல்லை, தடுப்பதற்குண்டான எந்த தடுப்புகளும் இல்லை. பின்வந்தவர்கள் கேட்டார்கள், மரங்கள் இல்லை, தடுப்பு இல்லை, ஏன் நீங்கள் இப்படி குனிந்தி வந்தீர்கள்? சொன்னார்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்த செயல். அன்னவர்கள் இந்த இடத்தில் இந்த மைதானத்தில் அவர்கள் பிரயாணம் செய்கிற போது அன்று இங்கு ஒரு மரம் இருந்தது, அந்த கிளை இப்படி வளைந்திருந்ததால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குனிந்து சென்றார்கள். எனவே நானும் அது போல சென்றேன். இன்னும் சில வரலாறுகளில் சஹாபாக்களை பற்றி பார்க்கிறோம். ஒரு கூட்டத்தில் ஒரு கூட்டம் எல்லாம் ஒன்று கூடப்படுகிறது. எல்லா சமயத்தவர்களும் மதத்தவர்களும் இருக்கிறார்கள். சஹாபி ஒருவர் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிற போது அவர்கள் ஒட்டுமொத்தமாக நபர்கள் கேலி செய்து சிரித்தார்கள். இது என்ன பெண்ணை போன்று நீர் அமர்ந்து என்ன சிறுநீர் கழிக்கிறீர்கள்? வந்த சஹாபி எந்தவித தயக்கம் இல்லை, எந்தவித மன உளைச்சலும் இல்லை, தைரியமாக எடுத்துரைத்தார்கள். இது என் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த வழிமுறை. இதில் செய்வதற்கு எந்த விதமான எனக்கு கூச்சங்கள் இல்லை. தலை முதல் கால் வரை செய்யக்கூடிய எல்லா விதமான சுன்னத்துகளையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள் என்ற பெருமையை அந்த சஹாபி எடுத்துரைத்தார்கள். அருமைக்குரியவர்களே, எந்த நேரமானாலும் காலமானாலும் நாம் இஸ்லாம் கூறிய வழிமுறையின்படி வாழ்ந்தோமேயானால் அது இந்த உலகத்தில் சில நபர்களுக்கு வேண்டுமானால் அது மன சஞ்சலங்களை ஏற்படுத்தலாம், பிற நபர்களை பார்த்து நம்மை கேலி செய்யலாம். ஆனால் பிற கேலிகளுக்காக நாம் இஸ்லாத்தை விட்டோம் என்றால் நாம் நம்மை விட முட்டாள்கள் யாரும் இருக்க முடியாது. சஹாபாக்கள் எத்தனை கேலிகளை பார்த்திருப்பார்கள், எத்தனை அவமானங்களை பார்த்திருப்பார்கள். ஆனால் வழிமுறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சுன்னத்தை விட்டார்களா?
தீனுல் இஸ்லாம் காட்டித் தந்த வழிமுறையை விட்டு நகர்ந்தார்களா? இல்லை. சஹாபாக்களை பற்றி நாம் புகழாரம் சூட்டுகிற போது அவர்களுக்கு கூறுகிறோம், அண்ணலாரின் அடிச்சுவற்றினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் என்பதாக. எனவே அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுகிற நாமும் இஸ்லாம் காட்டித் தந்த வழிமுறைகளை முழுவதுமாக நாமும் பின்பற்ற வேண்டும். எக்காலமும் என் நேரத்திலும் இஸ்லாத்தை விட்டு நழுவாது இஸ்லாம் கூறியிருக்கிற எல்லா வழிமுறைகளையும் செயல்முறைகளையும் நம் வாழ்வில் எடுத்து வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலா இம்மை மறுமையினுடைய எல்லா விதமான சிறப்புகளையும் வெற்றிகளையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.